கும்பகோணத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை மத்திய மாவட்ட தலைவர் தொடங்கி வைத்தார். கும்பகோணத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இலவச மருத்துவ முகாம் தாராசுரம் பழைய பாலம் ஆஞ்சநேயர் கோவில் அருகில் மத்திய மாவட்ட தலைவர் விஜய் சரவணன் தலைமையிலும் பிரபாகரன் முன்னிலையில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாம் மருத்துவர் அஜய் சர்மா ஏற்பாட்டில் நடைபெற்றது. முகாமில் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், ECG, எலும்பு மருத்துவர் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு மருத்துவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பரிசோதித்து சிகிச்சை அளித்தனர். முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் நிஜாம், மாவட்ட செயலாளர் மாணிக்கம், மாநகர தலைவர் தங்கதுரை, மாவட்ட பொருளாளர் பிளிக்ஸ், ஒன்றிய தலைவர்கள் ஐயப்பன், உலகநாதன், மாவட்ட பொறுப்பாளர் ஆஷிக் அலி, RA Pandian, Saravanan மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் ஒரு பயனாளிக்கு 7000 மதிப்பீட்டில் பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது. இதில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.